ஒரு கிராமத்துல வயசான குயவர் ஒருத்தர் பானைகள்லாம் செஞ்சு வித்துட்டு வந்தாராம். அவர் வீட்டுல நிறைய வகையான பானைகள் இருந்துச்சாம். அதுல ஒரு பானை மட்டும் ஒரு சின்ன ஓட்டையோட இருந்துச்சாம். ஆனா அந்த குயவர் அந்த பானையை தூக்கி போடலையாம். அதையும் வீட்டுல ஒரு ஓரமா வச்சிருந்தாராம். அவர் தினமும் ஆத்துக்கு தண்ணி எடுக்க போகும்போது ஒரு நீளமான குச்சியில ஒரு பக்கம் நல்ல பானையும் ஒரு பக்கம் இந்த ஓட்டை இருக்க பானையும் கட்டி எடுத்துட்டு போவாராம். அப்போ இந்த நல்ல பானை இந்த ஓட்டை இருக்கிற பானையை பார்த்து சிரிச்சுதாம். உனக்குள்ள ஓட்டை இருக்கு, நீ நல்ல பானையே இல்லை, ஆனாலும் பாரு இந்த குயவர் தினமும் உன்னை கட்டி எடுத்துட்டு போறாரு, உன்னால தண்ணி கூட ஸ்டோர் பண்ணி வைக்க முடியல அப்படின்னு சிரிச்சுதான். அந்த ஓட்டை இருக்கிற பானைக்கு ஒரே வருத்தமா. அது ரொம்ப வருத்தப்பட்டு அந்த குயவர்கிட்ட கேட்டுச்சாம், எனக்குள்ளார ஓட்டை இருக்கு, என்னால தண்ணியை சேகரிக்கவே முடியல, ஆனாலும் தினமும் நீங்க எதுக்கு என்னை கட்டி எடுத்துட்டு போறீங்க ஆத்துக்கு அப்படின்னு கேட்டுச்சாம். அப்போ அந்த குயவர் சொன்னாராம், நாளைக்கு நான் அதுக்கான பதிலை சொல்றேன், நீ கவலைப்படாத அப்படின்னு. அடுத்த நாள் வழக்கம் போல அந்த குயவர் நல்ல பானையும் இந்த ஓட்டை இருக்க பானையும் கட்டி எடுத்துட்டு போனாராம். ஆத்துக்கு போய் தண்ணி எடுத்துட்டு திரும்பி வர வழியில நீ என்னெல்லாம் பார்த்துட்டு வரேன்னு என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி இந்த நல்ல பானைக்கிட்டையும் சொன்னாராம், நீயும் திரும்பி வர வழியில என்னெல்லாம் பார்க்கறேன்னு எனக்கு சொல்லு அப்படின்னு. வீட்டுக்கு வந்து அவரோட குடிசையில ரெண்டு பானையும் இறக்கி வச்சுட்டு கேட்டாராம். அப்போ இந்த நல்ல பானை சொல்லிச்சாம், நான் வர வழியில ஒன்றும் பார்க்கலையே, நம்ம நடந்து வர வழித்தடம் தான் பார்த்தேன், வேற எதுவும் பார்க்கலையே அப்படின்னு நல்ல பானை சொல்லிச்சாம். இந்த ஓட்டை இருக்க பானைக்கிட்ட கேட்டாராம். அது சொல்லிச்சாம், நான் வர வழி ஃபுல்லா அழகான பூச்செடிகளா பார்த்தேன் அப்படின்னு சொல்லிச்சாம். அப்போ அந்த குயவர் கேட்டாராம், அந்த அழகான பூச்செடிக்கெல்லாம் யாரு தினமும் தண்ணி ஊத்துறான்னு தெரியுமா அப்படின்னு. அந்த ஓட்டை இருக்க பானை சொல்லிச்சா, எனக்கு தெரியாதே அப்படின்னு. அப்போ அந்த குயவர் சொன்னாராம், நீ தான் தினமும் அதற்கெல்லாம் தண்ணி ஊத்திட்டு வர, அதனால தான் அங்கே அவ்வளோ அழகான பூச்செடிகள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட அந்த ஓட்டை இருக்கிற பானைக்கு ஒரே மகிழ்ச்சியாம். என்னது, நான் தான் அதுக்கெல்லாம் தண்ணி ஊத்துறேனா அப்படின்னு கேட்டுச்சாம். அந்த குயவர் சொன்னாராம், ஆமா அப்படின்னு. அப்போ அந்த குயவர் அந்த ஓட்டை பானைக்கிட்ட சொன்னாராம், நீ உடஞ்சு போயிட்டதான் நினைக்காத, உனக்குள்ளரையும் ஒரு திறமை இருக்கு, உன்னாலேயும் மேலே வர முடியும், உன்னாலேயும் எல்லாருக்கும் உதவி பண்ண முடியும், அதனால உன்னை நினைச்சு நீ வருத்தப்படக்கூடாது, நீ எதுக்காக படைக்கப்பட்டிருக்கியோ அதை கண்டிப்பா நீ நிறைவேற்றுவ அப்படின்னு அந்த குயவர் சொன்னாராம்.
ஜெம்மாவின் கதை. சவானான்னு ஒரு காட்டுக்குள்ள ஜெம்மான்னு ஒரு ஒட்டகச்சிவிங்கி இருந்துச்சாம். அதோட கழுத்து மிக நீண்டு அழகா இருந்துச்சாம். அதோட உடம்பு முழுக்க தங்க நிறத்துல புள்ளிகளோட ரொம்ப அழகா இருந்துச்சாம். ஆனா ஜெம்மாவுக்கு ஒரு வருத்தம். தன்னோட உயரத்தை நினைச்சு அது ரொம்பவே வெக்கப்பட்டுச்சாம். மத்த விலங்குகள்லாம் ஓடி பிடிச்சு ஒளிஞ்சு விளையாடும் போது தன்னால ஒளிஞ்சு விளையாட முடியலையேன்னு நினைச்சு வருத்தப்பட்டுச்சு. அதனால அது எப்பொழுதும் தனியாவே இருந்துச்சாம். அப்போ அந்த காட்டுக்குள்ள பறவை ஒண்ணு மரத்துல மாட்டிக்கிச்சாம். மத்த விலங்குகள் எல்லாம் முயற்சி செஞ்சும் அது கிட்டயே போக முடியலையாம். அதனால எப்படி அதை காப்பாத்துறதுன்னு பார்த்தாங்களாம். அப்ப ஜெம்மா அது கிட்ட போய் பார்த்துச்சாம். ஆஹா, நம்மளால இதை காப்பாத்த முடியுமே அப்படின்னு நினைச்சுதான். ஆனா மத்தவங்க எல்லாம் ஏதாவது என்ன நினைச்சா நான் காப்பாத்தும் போது மத்தவங்க எல்லாம் கிண்டல் பண்ணா அப்படின்னு யோசிச்சுதான். ஆனா அந்த பறவை ரொம்ப கஷ்டப்படுறத பார்த்து உடனே ஓடி போய் அந்த பறவைய தன்னோட நாக்கால அழகா மெதுவா விடுவிச்சுச்சாம். அந்த பறவைக்கு ஒரே சந்தோஷம், மத்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. ஜெம்மாவை சுத்தி நின்னுக்கிட்டு சூப்பர் ஜெம்மா அப்படின்னு சொன்னாங்களாம். அன்னைக்குதான் ஜெம்மாக்கு புரிஞ்சது, தன்னோட உயரம் வெக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் கிடையாது, தன்னுடைய வரம்னு. நம்முடைய உயரம், நிறம், வடிவம், வயசு இது எதுவுமே சாதிக்கிறதுக்கு ஒரு தடையே இல்லை. எந்த சூழ்நிலையிலும் ஜெம்மா மாதிரி தன்னம்பிக்கையோட இருந்தா எதையும் சாதிக்க முடியும். ஓகேவா குட்டீஸ்? ஓகே, இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அழகான தோட்டத்துல சிப்பின்னு ஒரு நத்தை இருந்துச்சாம். அந்த சிப்பிக்கு தன்னோட இலைய விட்டு வெளியில போய் அந்த தோட்டத்தை சுத்தி பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாம். சரின்னு ஒரு நாள் கிளம்புச்சாம். அப்ப வழியில நிறைய நண்பர்களை பார்த்துச்சாம். யாரெல்லாம் பார்த்துச்சுன்னு பார்க்கலாமா? முதல்ல அது பச்சை அப்படின்னு சொல்லி ஒரு புழு பார்த்துச்சாம். பச்சை வந்து சிப்பி கிட்ட கேட்டுச்சாம், நீ எங்க போற அப்படின்னு. அதுக்கு சிப்பி சொல்லுச்சாம், நான் இந்த தோட்டத்தை சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லுச்சாம். அதுக்கு பச்சை, நானும் உன் கூட வரேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தி பார்க்கலாம்னு சொல்லுச்சாம். ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தி பார்க்கும்போது வானவில் சொல்லி ஒரு அழகான பட்டாம்பூச்சிய பார்த்தாங்களாம். அப்போ அந்த வானவில் சொல்லுச்சாம், என்ன மாதிரி பட்டாம்பூச்சியா மாறணும்னா நீங்க கொஞ்சம் நாள் பொறுமையா காத்திருக்கணும், மாற்றத்துக்கு தயாராகணும், அப்பதான் என்ன மாதிரி ஆக முடியும்.
அப்படின்னு சொல்லுச்சாம். அப்பதான் சாமிக்கு புரிஞ்சதாம், எந்த ஒரு மாற்றத்திற்கும் பொறுமை அவசியம், பொறுமையா இருந்தா அழகான மாற்றம் வரும்னு. வழியில மூணு பேரும் மாறன் சொல்லி ஒரு பச்சந்தி பார்த்தாங்களாம். மாறன் சொல்லிச்சான், நான் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாறி கலந்துருவேன்னு. அப்பதான் சிப்பிக்கு புரிஞ்சதாம், நம்ம சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஒத்திசைவா நடந்துகிட்டா எந்த கடினமான சூழ்நிலையையும் எளிதா கையாளலான்னு. அடுத்து சிப்பி நீரன் அப்படின்னு ஒரு தவளைய பார்த்துச்சான். அந்த தவளை சிப்பிய பார்த்து, என்ன மாதிரி குதிக்க முயற்சி பண்றியா சிப்பி அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு சிப்பி குதிக்க முயற்சி பண்ணுச்சான். ஆனா அதுக்கு குதிக்கவே வரலையாம். அதுக்கு நீரன் சொல்லிச்சான், பரவாயில்ல, ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்க தனித்துவமான வழி இருக்கு, உனக்கு என்ன முடியுமோ நீ பண்ணு அப்படின்னு சொல்லிச்சான். அடுத்து அவங்க துள்ளி அப்படின்னு ஒரு தாவி பூச்சி பார்த்தாங்களாம். அந்த பூச்சி சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டே இருந்துச்சாம். அது சொல்லிச்சு, சந்தோஷமா பாடிக்கிட்டே நடந்தா உன் பயணத்துல களைப்பே தெரியாதுன்னு. திடீர்னு ஒரு சத்தம், இடி இடிச்சு சோன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சிப்பியும் அவனுடைய நண்பர்களும் ஒரு பெரிய இலைக்கு கீழே போய் மழைக்கு ஒதுங்கிக்கிட்டாங்களாம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மழை விட்டப்புறம் அழகான வானவில் வந்துச்சாம். அதை பார்த்து சிப்பிக்கு ஒரே சந்தோஷம். இந்த பயணத்துல சிப்பி பொறுமை, நிதானம், தனித்துவம் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவனோட நண்பர்கள் கிட்ட இருந்து கத்துக்கிச்சான். இந்த சின்ன உயிர்கள் கிட்ட இருந்து நாமளும் இதெல்லாம் கத்துக்கிட்டோம் இல்லையா? ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எறும்பூர கல்லும் தேயும் அப்படின்னா என்ன குட்டீஸ்? பாறைகள் நிறைந்த ஒரு அழகான தோட்டத்துல அன்புன்னு ஒரு எறும்பு இருந்துச்சாம். அன்பும் அவனோட நண்பர்களும் அந்த பாறையை சுத்தி சுத்தி போவாங்களாம். அன்புக்கு தோணுச்சாம் அந்த பாறை மேல ஒரு பாதை வகுக்கணும்ட்டு. அதனால அந்த பாறை மேல பாதை வகுக்கிறதுக்காக தினமும் அன்பு அது மேல நடக்க ஆரம்பிச்சுதாம். பாப்புன்னு ஒரு பூரா அதை பார்த்து சிரிச்சுதான். இவ்ளோ கடுமையான பாறை மேல நீ பாதை போட போறியா அப்படின்னு. ஆனா அதுக்கு அன்பு சொல்லிச்சு, ஆமா, நான் கட்டாயமா ஒரு பாதை போட போறேன், என் நண்பர்களோட துணையோட இங்க ஒரு நல்ல பாதை அமைக்க போறேன் நானு அப்படின்னு சொல்லி அவனோட நண்பர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுச்சான். அவனோட நண்பர்கள் எல்லாரும் வந்து அன்புக்கு உதவி செஞ்சாங்களாம். அவங்க இரவு பகல் பார்க்காம தினம் தினம் அந்த பாறை மேல நடந்து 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 போனாங்களாம். கொஞ்ச நாள்ல பார்த்தா அந்த பாறை மேல ஒரு அழகான பாதை உருவாகி இருந்துச்சாம். அழகா எல்லா எறும்புகளும் அந்த பாறையை சுத்தி போகாம அந்த பாறை மேலேயே ஏறி போகிறதுக்கு அது வசதியா இருந்துச்சாம். அன்பு ஆசைப்பட்ட மாதிரி ஒரு அழகான பாதையும் உருவாச்சு.
ஸோ கேட்டிங்களா குட்டீஸ்? ஒரு விஷயத்த தினம் தினம் தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தா அதுக்கான பலன் கண்டிப்பா கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Hello குட்டீஸ், இன்னைக்கான விடுகதை, அதாவது ரிடில். நான் நீண்ட நாட்கள் வாழ்பவன், மிகவும் மெதுவாக செல்பவன் மற்றும் என் வீட்டை என்னுடனேயே சுமந்து செல்பவன். நான் யார்? பாப்புவோட கதையை கேட்டுட்டு கடைசியா இதுக்கான விடையை பார்க்கலாம், சரியா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என் பேர் பாப்பு. நான் ஒரு பலூன். மீரா அவளுடைய பிறந்த நாள் விழா முடிஞ்சோன்னா அவ நண்பர்களோட சேர்ந்து சந்தோஷமா என்ன மேல பறக்க விட்டா. வீட்டோட கூரை, பெரிய பெரிய மரம், பெரிய மலை, இதையெல்லாம் தாண்டி நான் வானத்துல பறந்து போனேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்போ அங்க ஒரு மேகம் என்னை பார்த்து கேட்டுச்சு, நீ எங்க போற பாப்பு அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு தெரியலையே அப்படின்னு. அந்த பக்கமா ஒரு அழகான பறவை வந்துச்சு. அது சொல்லுச்சு, பார்த்து பாப்பு, நிறைய பேரு இந்த மாதிரி தொலைஞ்சு போயிடுறாங்க அப்படின்னு. அப்போ அங்க ஒரு விமானம் வந்துச்சு, ஏரோப்ளேன். அந்த விமானத்தை ஓட்டுற விமானி பைலட் சொன்னாரு, காத்து பலமா வீசுது பாப்பு, பார்த்து பத்திரம் அப்படின்னாரு. கொஞ்ச நேரத்துல கொஞ்ச நேரத்துல எனக்கு ஒரே தூக்கமா அசதியா இருந்துச்சு. அப்படியே நான் கீழே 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 போய் கடல் மேல விழுந்துட்டேன். அப்புறம் கண்ணு முழிச்சு பார்த்தா என்னை சுத்தி மீன் கூட்டம். அதுல ஒரு மீன் என்னை பார்த்து, என்ன நீ தொலைஞ்சு போயிட்டியா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமா, எனக்கு வழியே தெரியல அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வழியா ஒரு கடல் ஆமை வந்துச்சு. அது என்னை பார்த்து, உன்னை மாதிரி பலூனையும் மற்ற பிளாஸ்டிக் பொருட்களையும் கடல்ல கொட்டிடுறாங்க, அதை உணவுன்னு நினைச்சு சாப்பிட்டு எங்க உடம்பும் வயிறும் கெட்டு போயிடுது அப்படின்னு சோகமா சொல்லுச்சு. அந்த வழியா வந்த ஓங்கில் மீன், அதாவது டால்பின், என்கிட்ட சொல்லுச்சு, நிலத்திலிருந்து வர்ற உன்ன மாதிரி நிறைய பிளாஸ்டிக் கழிவுகள்ல நாங்கெல்லாம் மாட்டிக்கிறோம், அப்புறம் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது அதை விடுவிச்சு வெளியில வர்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. மனிதர்கள் மிக குறைவா பிளாஸ்டிக் பொருட்களை உபயோகப்படுத்தி அதை சரியா மறுசுழற்சி ரீசைக்கிள் பண்ணாங்கன்னா எங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லிச்சான். அதை கேட்ட பாப்புவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்னால இவ்வளோ பிரச்சனையாகும்னு எனக்கு தெரியாதே அப்படின்னு நினைச்சது. கேட்டிங்களா குட்டீஸ்? இனிமேட்டு நம்ம பாப்பு மாதிரி பலூன்களை பறக்க விடக்கூடாது. அதே மாதிரி பிளாஸ்டிக் பொருட்களை ரொம்ப கம்மியா உபயோகப்படுத்தி மறுசுழற்சி பண்ணணும். நம்ம பூமியையும் நம்ம பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களையும் நாம தான் பாதுகாப்பா வச்சுக்கணும். செய்யலாமா?
இந்நேரம் விடுகதைக்கான விடையை கண்டுபிடிச்சிருப்பீங்க. அதுக்கான விடை ஆமை. ஓகே குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. குட்டீஸ், ஒரு விடுகதை அப்படின்னா ரிடில் கேக்கட்டா? ஊசி நுழையாத கிணற்றில் ஒரு படி தண்ணீர். இதுக்கான ஆன்சர் என்ன? யோசிச்சுட்டே இருங்க, அதுக்குள்ள நம்ம இந்த கதையை பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு காட்டுக்குள்ளர பட்டுன்னு ஒரு முயல் குட்டி இருந்துச்சாம். அந்த முயல் குட்டி ஒரு பெரிய தென்னை மரத்துக்கு அடியில படுத்து தூங்கிட்டு இருந்துச்சாம். அந்த முயலோட கனவுல ஒரு பெரிய நில அதிர்வு வந்துச்சாம். நில அதிர்வுன்னா என்ன? எர்த்குவேக், சரியா? அந்த கனவு கண்டுகிட்டே அது தூங்கிட்டு இருந்துச்சா. திடீர்னு ஒரு பெரிய சத்தம் வந்துச்சு. அது என்னன்னு தெரியாம அப்படியே திடுக்கிட்டு முழிச்சு பார்த்துச்சா. அப்படியே அது பயந்து போச்சு. அது கனவுல கண்ட நில அதிர்வு நிஜமாலுமே நடக்குதுன்னு நினைச்சு எஞ்சி ஓட ஆரம்பிச்சது. வழியில அது குட்டின்னு ஒரு குரங்க பார்த்துச்சான். குட்டி கேட்டுச்சா, என்னாச்சு, எதுக்கு இப்படி ஓடுற அப்படின்னு. நான் ஒரு பெரிய நில அதிர்வை பார்த்தேன், அது இந்த காட்டையே அழிக்க போகுது, நம்ம எல்லாம் ஓடி போய் நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட குட்டியும் நம்ம பட்டு கூட சேர்ந்து ஓட ஆரம்பிச்சுதான். ரெண்டு பேரும் ஓடி போற வழியில மாதுன்னு ஒரு மானை பார்த்தாங்களாம். அந்த மான் வந்து குட்டிகிட்ட கேட்டுச்சான், என்னாச்சு, எதுக்கு ரெண்டு பேரும் ஓடுறீங்க அப்படின்னு. அதுக்கு இவங்க சொன்னாங்களாம், ஒரு பெரிய நிலநடுக்கம் வந்துட்டு இருக்கு, அது இந்த காட்டையே அழிக்க போகுது, வா நம்ம எல்லாம் பாதுகாப்பான இடத்துக்கு ஓடி போயிடலாம் அப்படின்னு. மூணு பேரும் சேர்ந்து ஓட ஆரம்பிச்சாங்க. அங்க கஜான்னு ஒரு யானை வந்துச்சு. அந்த யானை இவங்க மூணு பேர்த்தையும் பார்த்து கேட்டுச்சு, எங்க ஓடுறீங்க அப்படின்னு. அப்ப இவங்க மூணு பேரும் நடந்ததை சொன்னாங்களாம். அப்ப கஜாவும் இவங்க கூட சேர்ந்துருச்சாம். கஜா, குட்டி, பட்டு, மாது நாலு பேரும் மத்த விலங்குகள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு காட்டை விட்டு ஓடி போயிட்டு இருந்தாங்க. இத பார்த்த சிம்ஹான்ற காட்டு ராஜா சிங்கம் எல்லாரையும் நிறுத்தி, எங்க ஓடி போறீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவங்க எல்லாம் சொன்னாங்க, இந்த காட்டுல நிலநடுக்கம் வரப்போகுது ராஜா, நாம எல்லாம் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு. அப்போ அவர் கேட்டாராம், யார் சொன்னா உங்களுக்கு அப்படின்னு. அவங்க எல்லாரும் பட்டுவை காட்டினாங்களாம். பட்டு கிட்ட ராஜா போய், உனக்கு யாரு சொன்னா பட்டுன்னு கேட்டாராம். அப்போ பட்டு சொல்லுச்சு, நான் ஒரு பெரிய மரத்து கீழே தூங்கிட்டு இருந்தேன்னா அப்ப பெரிய சத்தம் கேட்டுச்சு ராஜா, அப்பவே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அது நிலநடுக்கம்தான்னு. சரி, நீ தூங்கின அந்த இடத்துக்கு என்னை கூட்டிட்டு போய் காட்டு அப்படின்னு ராஜா சொன்னாராம். உடனே எல்லா விலங்குகளும் பட்டுவையும் ராஜாவையும் கூட்டிட்டு அந்த இடத்துக்கு போய் பார்த்தாங்களா. அங்க பார்த்தா ஒரு பெரிய தேங்காய் விழுந்து கிடந்துச்சாம். அதை பார்த்தோன்னே சிங்கத்துக்கு தெரிஞ்சிருச்சாம், ஆஹா நம்ம பட்டு இந்த சத்தத்தை கேட்டுதான் நிலநடுக்கம்னு நினைச்சுக்கிட்டான்னு சொல்லி. அப்புறம் எல்லா விலங்குகளும் நிம்மதியா திரும்பி போச்சாம். இதுக்குதான் சொல்லுவாங்க, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின். சரி, அந்த விடுகதைக்கான விடையை கண்டுபிடிச்சிட்டீங்களா? கரெக்ட், தேங்காய். அதுக்கான விடை தேங்காய் தான். ஓகே குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Hello, இன்னைக்கான ரிடில், நடக்க முடியாது ஆனாலும் நகராமல் நிற்காது, அது யாரு? யோசிச்சுட்டே இருங்க, நம்ம கதை பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு அமைதியான காட்டுக்குள்ள காருன்னு ஒரு மரக்கரடி இருந்துச்சாம். மரக்கரடினா கோவாலா. அந்த குட்டி காருவுக்கு ரொம்ப நாளா ஒரு பெரிய ஆசையாம், அந்த காட்டுல இருக்க மிக உயரமான மரம் ஒண்ணு மேல ஏறி அந்த முழு காடையும் அந்த மரத்தோட உச்சியில நின்னு பார்க்கணும்னு ஆசையாம். ஆனா இவ்ளோ பெரிய மரத்தை நான் எப்படி தனியா ஏற முடியும், நான் ஏறும்போது கீழே விழுந்துட்டா அப்படின்னு யோசிச்சதாம். அப்போ காரோட அம்மா சொன்னாங்களாம், ஒரு மிகப்பெரிய லட்சியத்தை நோக்கி நாம பயணிக்கணும்னா அந்த பயணம் கடினமா தான் இருக்கும். ஆனா அந்த கடினமான பயணத்தை மேற்கொண்டா அந்த பெரிய லட்சியம் நம்மளுக்கு கைகூடும் அப்படின்னு. காருவும் அவங்க அம்மா சொன்னது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சம் தூரமா பயிற்சி பண்ணி பண்ணி ஒரு நாள் அது அந்த மரத்தோட உச்சிக்கு போயிருச்சாம். அந்த உச்சியில உட்காந்து அந்த காட்டோட அழக ரசிச்சு பார்த்துச்சாம். காரு மாதிரி நாமளும் ஒரு லட்சியத்தை மனசுல வச்சு அதை நினைச்சு தினம் தினம் கடுமையா பயிற்சி பண்ணா ஒரு நாள் கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடைஞ்சிடலாம். சரியா? அந்த விடுகதைக்கான விடையை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கான விடை மரம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Hello குட்டீஸ், இன்னைக்கான விடுகதை அதாவது ரிடில் என்னன்னு பார்க்கலாமா? ஒரு தலைக்குள் பல முடிகள், காத்து காத்து தூசி சேகரிப்பேன், நான் யார்? யோசிச்சுட்டே இருங்க, கதை முடியும் போது இதுக்கான விடைய சொல்றேன். சரியா? ஒரு காட்டுல முத்துன்னு ஒரு முள்ளெலி இருந்துச்சாம். முள்ளெலினா என்ன? ஹெட்ஜாக். முத்து காட்டுக்குள்ளர ஒரு பொந்துல வாழ்ந்துச்சாம். பொந்துனா என்ன? பரோ.
அன்னைக்கு ராத்திரி அந்த காட்டுல சோன்னு ஒரே மழை. மழை பேஞ்சு நல்லா காத்தடிச்சு முத்துவோட சின்ன பொந்துக்குள்ளார ஒரே குப்பையும் இலையும் சேர்ந்துருச்சாம். முத்து அந்த குப்பையெல்லாம் பெருக்க முயற்சி பண்ண பண்ண மறுபடியும் மறுபடியும் காத்தடிச்சு குப்பை சேர்ந்துட்டே இருந்துச்சாம். ஆனாலும் முத்து விடாம சுத்தம் செஞ்சு தன்னோட பொந்த அழகா ஆக்கிடுச்சு. முத்து தன்னோட பொந்துல இருந்த சின்ன ஜன்னல் வழியா மலைய பார்த்துச்சான். மலைன்னா மவுண்டன்ஸ். அதுக்கு அந்த மலைக்கு போகணும்னு ஒரே ஆசையாம். அதனால தன்னோட தோழி மிக்கு அப்படின்ற அழகான அணில் குட்டிய கூட்டிட்டு மலையை சுத்தி பார்க்க கிளம்புனாங்களாம். வழியில ஒரு பாலம் வந்துச்சாம். பாலம்னா பிரிட்ஜ். அந்த பாலம் ஆடிட்டே இருந்துச்சாம். அது மேல நடக்கிறதுக்கு மிக்குக்கு ஒரே பயமா இருந்துச்சாம். ஆனா முத்து உன்னால முடியும் மிக்குன்னு மிக்குவையும் சேர்த்து கூட்டிட்டு போச்சு. வழியில ஒரே மண்ணும் சேருமா இருந்துச்சு. ஆனாலும் மிக்குவும் முத்துவும் ஒன்னா சேர்ந்து எவ்வளோ கஷ்டம் வந்த போதும் விடாமுயற்சியோடையும் நம்பிக்கையோடையும் மலை ஏறி அந்த மலையோட உச்சிக்கு போய் பார்த்தாங்களாம். அதோட அழகை பார்த்து ரசிச்சாங்களாம். மிக்கு சொல்லிச்சு, உன்னோட துணையோடையும் உதவியோடையும் தான் என்னால இவ்வளோ தூரம் வர முடிஞ்சது, ரொம்ப நன்றி முத்துன்னு சொல்லிச்சு மிக்கு. முத்து மாதிரி தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தா எந்த ஒரு காரியத்திலும் வெற்றி பெறலாம். சரி, அந்த புதிருக்கான விடை கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதுக்கான ஆன்சர் துடப்பம், அதாவது ப்ரூம்ஸ்டிக். குப்பையெல்லாம் கூட்ட உதவும் இல்லையா, அதுதான். ஓகே குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி உணர்வுனா என்ன குட்டீஸ்? பார்க்கலாம் வாங்க. மீரான்ற குட்டி பாப்பாவுக்கு வரையறது, பொம்மைங்களோட விளையாடுறது, அவர் தோட்டத்துல பட்டாம்பூச்சி பார்க்கறது, இதெல்லாம் ரொம்ப பிடிக்குமாமா. ஆனா அவ நினைச்சது கிடைக்காத போதோ நடக்காத போதோ அவ ரொம்ப சோகமா ஆயிருவாளாம். இத பார்த்தா அவளோட பாட்டி அவளுக்கு ஒரு டைரி கொடுத்தாங்களாம். இது நன்றி உணர்வு புத்தகம் மீரா அப்படின்னு சொன்னாங்களாம். இதுல நீ ரொம்ப சந்தோஷப்படுற, நன்றி சொல்ல விருப்பப்படுற மூணு விஷயங்களை எழுதணும், குட்டியா இருந்தாலும் சரி அப்படின்னு சொன்னாங்களாம். மீரா சிரிச்சுக்கிட்டே, மூணா, சின்ன விஷயமா இருந்தாலுமா அப்படின்னு கேட்டாளாம். பாட்டி சிரிச்சுக்கிட்டே, ஆமா, முக்கியமா சின்ன விஷயங்களை அப்படின்னு சொன்னாங்களாம். மீரா அதுல எழுதினாளாம், என் அப்பாவுடைய கதைகளுக்கு, அம்மாவுடைய முத்தத்திற்கு, மழைக்கு பின்னாடி வர வானவிலுக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப நன்றி அப்படின்னு எழுதினாளாம்.
அதை எழுத எழுத மீராவுக்கு மனசுல ஒரே சந்தோஷமா இருந்துச்சாம். அடுத்த நாள் மீராவோட பாட்டி அவகிட்ட ஒரு கண்ணாடி ஜார் கொடுத்தாங்களாம். இதுல உன்னோட சந்தோஷமான தருணங்கள்லாம் எழுதி உள்ளார போடு, நீ என்னைக்காவது சோகமா இருக்கும் போது இந்த ஜாடியை திறந்து அதுல இருக்கிறதெல்லாம் படிச்சு பாரு அப்படின்னு சொன்னாங்களாம். மீராவும் அவளுடைய சந்தோஷமான தருணங்கள்லாம் ஒவ்வொன்றா எழுதி அந்த ஜாடிக்குள்ள போட்டாளாம். ஒரு நாள் மீராவுக்கு ரொம்ப பிடிச்ச தோழி ஒருத்தி அவளை விட்டு வேற ஊருக்கு போயிட்டாளாம். அதனால மீரா ஒரே வருத்தமா இருந்தாளாம். அப்போ அந்த ஜாடி ஞாபகம் வந்துச்சு. அது திறந்து அதுல இருக்க ஒவ்வொன்றையும் எடுத்து படிக்க படிக்க அவ மனசு ரொம்ப லேசா சந்தோஷமா ஆச்சு. எனக்கு இன்னும் இவ்வளோ சந்தோஷமான தருணங்கள் இருக்கு என் ஜாடியில. அவளுக்கு கிடைச்ச எல்லா சந்தோஷமான தருணங்களுக்கும் விஷயங்களுக்கும் நன்றி உணர்வோடு இருந்தாளாம். அன்னைக்கு அவளோட டைரி எடுத்து ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு எழுதினாளாம். என்ன குட்டீஸ், நன்றி உணர்வுனா என்னன்னு தெரிஞ்சதா? நம்மளுக்கு கிடைச்சிருக்க சின்ன சின்ன விஷயங்கள் மற்றும் பெரிய விஷயங்களுக்கு நம்ம மனசுல இருந்து நன்றியோடு இருக்கிறதுக்கு பேரு தான் நன்றி உணர்ச்சி. ஓகேவா குட்டீஸ்? நீங்களும் ஒரு புக் எடுத்து உங்களுக்கு கிடைச்சிருக்க நல்ல நல்ல விஷயங்களை பத்தி எழுதுங்க. உங்க அப்பா அம்மாவையும் எழுத சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போடியும் அவனது செல்ல நாய்க்குட்டியும். ஒரு ஊர்ல போடின்னு ஒரு சின்ன பையன் இருந்தானாம். அவனுக்கு ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சாம். அது அழகா புசு புசுன்னு பெரிய கண்ணோட ப்ரௌன் கலர்ல இருந்துச்சாம். போடியும் ப்ரூனோவும் எப்பொழுதும் நல்ல நண்பர்களாக விளையாடுவாங்க. போடி டெய்லி ஸ்கூல் முடிச்சோடனே ப்ரூனோ கூட்டிட்டு பார்க்குக்கு போய் பட்டாம்பூச்சி பிடிக்கிறது, ஓடி பிடிச்சி விளையாடுறதுன்னு ஜாலியாக விளையாடுவானா. போடி ஒரு நாள் ஒரு பட்டம் செய்யணும்னு நினச்சான். அவன் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு பேப்பர் எடுத்து அதில் வந்து குச்சியெல்லாம் ஒட்டி அழகான ஒரு பட்டம் செஞ்சானாம். கூடவே ப்ரூனோ உட்காந்து போடியை பார்த்துட்டே இருந்தானாம். ப்ரூனோ போடி பட்டம் செஞ்சு முடிச்சோன்னு ரெண்டு பேரும் பட்டம் விட்டு ஜாலியாக விளையாண்டாங்களாமா. அந்த பார்க் முழுக்க சுற்றுனாங்க. திடீர்னு என்னாச்சு, ஒரு பெரிய காத்தடிச்சுது. அப்போ அந்த பட்டம் போய் ஒரு பெரிய மரத்துல மாட்டிக்கிச்சாம். போடி அந்த பட்டத்தை எடுக்க முயற்சி செஞ்சான். ஆனா அவனால மரம் ஏறவே முடியல. ப்ரூனோ அவனை பார்த்து, உன்னால முடியும் போடி, ஏறு அப்படிங்கிற மாதிரி பார்த்துச்சான்.
ஆனா போடியால ஏற முடியல. அப்போ ப்ரூனோ உடனே ஓடி போய் அவங்க அப்பாவை கூட்டிட்டு வந்துச்சான். போடியோட அப்பா வந்து அந்த பட்டத்தை எடுத்து கொடுத்துட்டாராம். போடி ப்ரூனோவை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. போடி ப்ரூனோ ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்போ போடி சொன்னா, உண்மையான நட்புங்கிறது சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறது மட்டும் இல்லை, நம்ம கஷ்டத்தை கூட இருந்து பகிர்ந்துக்கிறதும் தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. தூய்மையான நட்பு. ஹலோ குட்டீஸ், இன்னைக்கான விடுகதைக்கு தயாரா? பச்சை உடல் மேலே, காவி உடல் கீழே, நிலத்தில் புதைந்தாலும் தண்ணீரில் நின்றாலும் கண்களுக்கு நன்மை தருவேன். நான் யார்? ஒரு குளிரான காட்டுக்குள்ளர குட்டி அம்முன்னு ரெண்டு முயல் குட்டிங்க இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஓடி பிடிச்சு விளையாடுறது, கேரட்டை ருசிச்சு சாப்பிட்றது, மாலை நேரத்துல ஒன்னா உட்காந்து சூரிய அஸ்தமனம் அதாவது சன்செட்டை பார்க்கறது அப்படின்னு இணை பிரியாம இருந்தாங்க. ஆனா ஒரு நாள் அம்முவுக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாம். குட்டிக்கு உண்மையாலுமே என்ன பிடிக்குமா அப்படின்னு. அம்மு குட்டி கிட்ட சொல்லிச்சான், உனக்கு என்ன உண்மையாலுமே பிடிக்கும்னா நாளைக்கு சூரிய உதயமாகறதுக்கு முன்னாடி இந்த காட்டோட எல்லையில இருக்கிற மிகப்பெரிய மரத்துக்கு கீழே என்ன சந்திக்கணும். அப்படி சந்திச்சேன்னா உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு அர்த்தம் அப்படின்னு அம்மு சொல்லுச்சான். குட்டியும் சரி அம்மு, நான் உன்னை அங்க சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா குட்டி அங்கிருந்து கிளம்பல. அன்னைக்கு ராத்திரி முழுக்க அந்த மரத்துக்கடியிலேயே குளிர்ல நடுங்கிட்டு படுத்திருந்துச்சான். அடுத்த நாள் காலையில தன்னை தேடி வந்திருக்கானான்னு பாக்குறதுக்காக அம்மு வந்து இங்கேயும் அங்கேயும் தேடி கடைசியா அந்த மரத்துக்கடியில பார்த்தா குட்டி படுத்திருந்துச்சான். குட்டி அம்முவுக்கு கொடுக்கறதுக்காக பறிச்ச அழகான ஒரு பூவோட அங்க படுத்திருந்துச்சாமா. அதை பார்த்த அம்முவுக்கு ஒரே வருத்தமாயிருச்சு. உடனே ஓடி போய் அம்மு குட்டியை கட்டி பிடிச்சிக்கிட்டு, இனிமேட் நான் உன்னை இந்த மாதிரி சந்தேகப்பட மாட்டேன், நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிச்சாமா. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா மறுபடியும் ஒன்னா சேர்ந்து விளையாடி மகிழ்ந்தாங்களாமா. உண்மையான நட்புக்கு நடுவுல எந்த சந்தேகமும் வரக்கூடாது, ஓகேவா? சரி, அந்த விடுகதைக்கு பதில் கேரட். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.